வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திரு திருமதி நடாமோகன் வாணிமோகன் அவர்களுக்கும் கவிதைகளை விரிவாக்கம் செய்து தட்டி கொடுப்பவர்களுக்கும் கவிதைகள் படைத்தவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கவிதை நேரத்திற்காய் நேவிஸ் பிலிப். கவி இலக்கம் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு. தலைப்பு உணர்வுகள் வழிபட. உணர்வுகள் வழிபட. மலர்ந்த நல் ஆட்சியிலே மக்கள் மனங்கள் மகிழட்டும், நேசங்கள் நெஞ்சில் நிறைய பாசங்கள் அன்பாய் பொழியட்டும். மலர்ந்த நல்லாட்சியிலே மக்கள் மனங்கள் மகிழட்டும், நேசங்கள் நெஞ்சில் நிறைய பாசங்கள் அன்பாய் பொழியட்டும். புரிதல்கள் பூத்துவிட்டால் புன்னகை மலர் விரியும். புனித புனித புரிதல்கள் பூத்துவிட்டால் புன்னகை மலர் விரியும். நெறிகள் துளிர்த்துவிட்டால் நேர்மை வழிகாட்டும். நெறிகள் துளிர்த்துவிட்டால் நேர்மை வழிகாட்டும். உள இரக்கம் தளிரின் மன நெருக்கம் நிகழும். உள இறுக்கம் தளரின் மன நெருக்கம் நிகழும். உறவுகள் மெய்ப்பட உரிமைகள் கைகொடுக்கும். உறவுகள் மெய்ப்பட உரிமைகள் கைகொடுக்கும். களவும் கயமையும் ஒழியட்டும், வஞ்சமும் நெஞ்சமும் அகலட்டும். களவும் கயமையும் ஒழியட்டும், வஞ்சமும் லஞ்சமும் ஒழியட்டும். மனித கரங்கள் இணையட்டும், நாட்டில் ஒற்றுமை நிலவட்டும். மனித கரங்கள் இணையட்டும், நாட்டில் ஒற்றுமை நிலவட்டும். மாறிவிட்ட ஆட்சியிலே மனித நேயம் மலர மாண்பு பெருக வானும் மண்ணும் செழிக்கட்டும், வறுமை அகல உறவுகள் சிறக்கட்டும். மாறிவிட்ட ஆட்சியிலே மனித நேயம் மலர மாண்பு பெருக வானும் மண்ணும் செழிக்கட்டும், வறுமை அகல உறவுகள் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.